இந்த நாளில் ஒரு சில வசனத்தை நான் வாசித்து நான் சில அனுபவத்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க போகிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். வேதத்தை கவனமாய் பாருங்க. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றிலிருந்து எட்டாம் வசனம் வரைக்கும். நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாய் ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு பன்னிருவருக்கும் தரிசனமானார். அதன் பின்பு அவர் ஐநூறு பேருக்கும் அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரை அடைந்தார்கள். பின்பு யாக்கோபுக்கும் அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார். எல்லாருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார். பவுல் என்கிற ஒரு மனிதர் தன்னுடைய அனுபவத்தை எழுதுகிறார். இயேசு நமது பாவங்களுக்காக மரித்து வேத வாக்கியங்களின்படி அவர் உயிரோடு கூட மூன்றாவது நாளில் எழுந்தார். எழுந்து தரிசனமானார். தரிசனமானார் திரும்ப திரும்ப வருதில்லை. பன்னிரு சீஷர்களுக்கு தரிசனமானார், ஐநூறு பேருக்கு அதிகமானவர்களுக்கு தரிசனமானார், யாக்கோபுக்கு தரிசனமானார், அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமானார், பின்பு எனக்கும் தரிசனமானார் என்று சொல்லுங்க. தரிசனமானார். ஆண்டவர் தரிசனத்திலே தன்னை வெளிப்படுத்தி நிறைய பேரை நம்ப முடியல. இயேசு மரித்து மூணாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் சொல்லி இருந்தார், உயிரோடு இருக்கும் போதே நான் மரிப்பேன், அடக்கம் பண்ணப்படுவேன், மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்திருப்பேன் என்று. அதை கவனிக்கலை யாரும். இப்போ உயிர்த்தெழுந்த உடனே நிறைய பேர் நம்ப முடியலை. இயேசு தரிசனமாகி தன்னை வெளிப்படுத்தி அவர் உயிரோடு இருப்பதை காண்பித்தார். அவர் யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது தரிசனமாகிய இயேசு தன்னை வெளிப்படுத்தின மூன்று காரியம் பார்க்க முடியும். ஒன்று, மகதலேனா மரியாள் என்கிற ஒரு பெண், அவள் இயேசுவை தகப்பனை போல நேசித்தாள். ஒரு காலத்துல பிசாசு பிடித்து ஏழு பிசாசால் பாதிக்கப்பட்ட அந்த மகளுக்கு இயேசு விடுதலை கொடுத்தார். அதனால இயேசுவின் மேல அவளுக்கு ரொம்ப அன்பு. அவள் கல்லறைக்கு முன்னால் நின்று அழுது கொண்டே இருந்தாள். அவளுக்கு தான் முதல் முதல் இயேசு தரிசனமானார். முதல் முதல் உயிர்த்தெழுந்த இயேசு தரிசனமானதே அந்த மகளுக்கு தான். என்னால் அவள் கண்ணீரோடு அழுது தேடினாள். அவருடைய கண்ணீரை இயேசு தரிசனமாகி துடைத்தார். அதன் பிறகு தன்னுடைய சீஷர்கள் பத்து பேர் பதினோரு பேர் வந்து அவருடைய சீஷர்கள் வந்து மேலறையிலே அவங்க வந்து அறை வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிறாங்க. யூதாஸ் மரித்து விட்டான். யோ அப்பொழுது தோமா அந்த இடத்துல இல்லை, பத்து பேர் இருக்கிறாங்க. இயேசு பூட்டின அந்த வீட்டுக்குள்ளே பிரத்யட்சமாய் உள்ளே வந்தார். அவர் உயிர்த்தெழுந்த பிறகு அவருக்கு மகிமையின் சரீரம் இருந்தார். குளோரியஸ் பாடி, மகிமையின் சரீரம். ஒரே நேரத்தில் உலகம் முழுதும் அவர் இருக்க முடியும், எந்த இடத்துக்குள்ளும் அவர் பிரவேசிக்க முடியும், எதுவும் தடுக்க முடியாது. அந்த மாதிரி தான் இயேசு வந்து நின்று அவளுக்கு பயந்து கொண்டிருந்தாங்க. அந்த பயத்தை மாற்றி சந்தோஷப்படுத்தினார். மூன்றாவது முறை இயேசு வந்தபோது தோமா சந்தேகப்பட்டார். இயேசுவை நான் பார்த்தா தான் நம்புவேன், நீங்கள் பார்த்தது ஆவியாக இருக்கும், நீங்கள் சும்மா கற்பனையாக சொல்லலாம், நான் அந்த கையில் வேற தழும்பு இருக்குதான்னு தொட்டுலாம் பார்க்கணும், விழாவில் பார்க்கணும், அதெல்லாம் பார்த்தா தான் நான் நம்புவேன்னு சொல்லிட்டார். இந்தியாவுக்கு வந்தார்ல இயேசுவின் சீஷன் தோமா, அவர் தான் தாமஸ். இயேசு அவருக்காகவே மறுபடியும் தரிசனமாகி, தோமா பாரு, என் கையில் இருக்கிற தழும்புகளை தொட்டு பாரு, விழாவில் இருக்கிற காயத்தில் கையை போடு, இது பெரிய காயம், ஈட்டினால் குத்தப்பட்டது பாருன்னு சொன்னார். அப்புறம் அவர் என் ஆண்டவரே, என் தேவனே என்று சொன்னார். ஒருத்தருடைய கண்ணீரை துடைத்தார், ஒருத்தருடைய பயத்தை மாற்றினார், சந்தேகத்தை நீக்கி தான் தான் உயிரோடு இருக்கிறேன் என்பதை விளங்க பண்ணினார். அவர் தரிசனமாகி தன்னை வெளிப்படுத்தினார். இன்றைக்கும் அதே விதமாக ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துவதை பார்க்க முடியும். பஞ்சாபில் பஞ்சாப் மாநிலத்தில் லூதியானாவுக்கு பக்கத்தில் ராம்பூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறாரு. அங்கே ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அவர் சீக்கிய மதத்தை சார்ந்தவர். அவருக்கு ஒரே மகன் சுந்தர் என்கிற மகன். அவருடைய தாயார் அவனை சின்ன வயசுல பக்தியாக வளர்த்தாங்க. தெய்வ பயத்தோட கடவுளை பற்றி சொல்லி கொடுத்து வளர்த்தார்கள். அதனால அவனுக்கு தன் கடவுள் மேலே பக்தி, வைராக்கியம். அவன் படித்த ஸ்கூலில் அது ஒரு கிறிஸ்தவ ஸ்கூலாக இருந்ததுனால ஒரு புதிய ஏற்பாடு ஒன்று கொடுத்தாங்களா. அவனுக்கு கோபம் வந்துட்டு, இது வெளிநாட்டு கடவுள், இது வெளிநாட்டு மதம், வெளிநாட்டு கடவுளை நமக்கு தராங்கன்னு அந்த புதிய ஏற்பாடு வாங்கிட்டு வந்து பேப்பர் பேப்பராக கிழிச்சு படுப்பரை வச்சு எரித்தான். அதை பார்த்துட்டு அவனுடைய தகப்பனார் சொன்னார், திட்டினார், உனக்கு அதை பிடிக்கலைன்னா திருப்பி கொடுத்துரு, அது ஒரு மத புஸ்தகம், அதில் ஒரு கடவுளை பற்றி எழுதியிருக்குது, அதை நீ எரிக்கக்கூடாது, திருப்பி கொடுத்துரு, உனக்கு பிடிக்கலைன்னா இப்படி செய்யக்கூடாதுன்னு கண்டித்தார். அந்த அளவிற்கு வைராக்கியம் உள்ள ஒரு இளம் வாலிபன். அவனுடைய தாயார் திடீரென்று மறிச்சிட்டாங்க. அவனுடைய தாய் தான் அவனுக்கு எல்லாமே. அதனால அந்த தாயினுடைய மரணம் அவனை ரொம்ப பாதித்து விட்டாரு. அதனால இப்போ மாறுதலுக்காக தெய்வத்தை தேட ஆரம்பித்தான். தாயார் சொல்லி கொடுத்த பல தெய்வங்கள் தேட ஆரம்பித்தான். அந்த மத புஸ்தகங்களை வாசிக்க ஆரம்பித்தான். கடவுளை நான் பார்க்கணும், கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் என்னை சந்திக்கணும், பார்க்கணும், தாகத்தோடு தேடினான். எத்தனையோ விதங்களில் வாசித்தான், தேடினான். ஒவ்வொரு கடவுளை பற்றி அறிந்து கூப்பிட்டு பார்த்தான். ஒன்றும் பதில் இல்லை. அவன் சில மாதமாய் தேடி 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 அவருடைய உள்ளத்தில் ஒரு ஏக்கம் வந்தது, கடவுளை பார்க்கணும் அல்லது நான் சாகணும், கடவுள் தான் ஆறுதல் படுத்த முடியும் அல்லது நான் சாகணுன்ற நிலைமைக்கு வந்துட்டான்.
ஒரு நாள் அவங்க பாருங்கள், வீட்டில் மேல் மாடியில் ஒரு ரூம், அந்த ரூமில் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு ஒரு ஆண்டவரை கூப்பிட்டு சொன்னால், இன்றைக்கு இதான் கடைசி நாள், இன்றைக்கு இரவுக்குள்ளே கடவுள்னு ஒருத்தர் இருந்தால், நான் நம்புகிறேன் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தா அந்த கடவுள் யார் எனக்கு தெரியல, நான் எல்லா கடவுளையும் தேடிட்டேன், கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் என்னை வந்து சந்திக்கணும், நான் அவரை பார்க்கணும், அவருக்கு எனக்கு தரிசனமாக்கணும். அப்படி இல்லைன்னா நான் காலையில் எங்கள் வீட்டு பக்கத்தில் போகிற ட்ரெயினில் விழுந்து, காலையில் முதல் ட்ரெயின் அவங்க வீட்டை ஒட்டி ரயில்வே லைன் இருக்கிறது, ட்ரெயினில் விழுந்து தற்கொலை பண்ணி செத்துருவேன்னு முடிவெடுத்து கடவுளுக்கே சொல்லிட்டான் பிரார்த்தனையில். அவங்க அப்பாவுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவனுக்குள்ள அவ்வளோ தாகம். அந்த ஊருக்கு நான் போயிருக்கிறேன், ராம்பூர் அந்த ஊருக்கு போயிருக்கிறேன், அந்த வீட்டுக்கு போயிருக்கிறேன். அந்த ரூம் நான் அதை சொல்கிறவங்களுக்கு, அந்த ரூமில் உட்காந்து ராத்திரியெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணுறான். கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் நான் பார்க்கணும், கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் பார்க்கணும், மெய்யான கடவுள் யார், வானத்தை பூமி உண்டாக்கின கடவுள் யார், அவரை நான் பார்க்கணும். எத்தனையோ கடவுளை சொல்கிறாங்க, எல்லாத்தையும் நான் தேடி பார்த்துட்டேன், கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் எனக்கு தன்னை வெளிப்படுத்தட்டும்னு சொல்லி அப்படியே நடுராத்திரி ஆயிட்டு அதிகாலை வந்து விட்டார். இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஃபைனல், அப்புறம் ட்ரெயினில் விழுந்து மறிக்க போகிறேன்னு சொல்லி ஆயத்தமாயிட்டான். அந்த நேரம் அந்த ரூமுக்குள்ளே பிரகாசமான வெளிச்சத்தில் அந்த வெளிச்சத்தில் ஒருவர் வந்து நின்றார். அவன் அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறான். நம்ம என் அம்மா நிறைய கடவுளை பற்றி சொன்னாங்களே, நிறைய பல கடவுளுங்களை குறித்தெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேனே, யாரோ வந்து நிற்க போகிறான்னு பார்த்தா, எந்த கடவுளை அவன் வெறுத்தானோ, எந்த கடவுளை வெளிநாட்டு கடவுள்னு சொல்லி அவருடைய வேத புஸ்தகத்தை எரித்தானோ, அதே இயேசு வந்து நின்றார். நான் இயேசு, நீ தேடுனல்ல வானத்தை பூமி உண்டாக்கின கடவுளை பார்க்கணும்னு சொல்லி, நான் தான் வானத்தை பூமி உண்டாக்கின தேவன், உனக்காக உன் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் என்று இயேசு தன்னை வெளிப்படுத்தினார். முதல்ல அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. நான் யாரை வெறுத்தனோ அவரா கடவுள், அவரா இந்த முழு உலகத்துக்குரிய ஆண்டவர், தனக்கு முன்னால வந்து நிற்கிறார், அப்படியே அவனோட பேசுகிறார். தன்னை முழுமையா ஒப்பு கொடுத்தான். இருவரும் அறியாம இருந்துட்டேன், நீங்க தான் மெய்யான ஆண்டவர், வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவர் என்று இப்ப அறிந்து கொண்டேன்னு சொல்லி தன் வாழ்க்கை இயேசுக்கு ஒப்பு கொடுத்தான். பெரிய சமாதானம், நிம்மதி, சந்தோஷம். காலையில வந்து அப்பா கிட்ட சொன்னா, நான் கடவுளை பார்த்தேன், கடவுள் எனக்கு தரிசனமானார். அப்படியா, யாருன்னு கேட்டா இயேசுதான் கடவுள், அவர் தான் என்னோட பேசினார், எனக்கு தரிசனமானார் என்று எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிச்சிட்டான் ஊர் ஊரா. தகப்பனார் சொன்னார், டே நம்ம சீக்கிய மதத்தை சார்ந்தவங்க, அது வந்து இயேசு பற்றி நீ நீ ஏற்றுக்கொண்ட இயேசு தரிசனம் உன்னோட வச்சுக்க, வெளியே சொல்ல, இந்த சந்தோஷத்தை நான் எல்லாருக்கும் சொல்லணும். எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா? நிறைய பேர் அறியாமல் எதை எதையோ கடவுள்னு சொல்கிறாங்க, நம்புறாங்க. நீ நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, இதை நான் சொல்லணும்னு சொல்லி. அதனால அந்த குடும்பத்தார் எவ்வளோ சொல்லி பார்த்து கேட்கல. அதனால் அவனை கொன்னுறணும், இது மதத்துக்கு இழுக்கான காரியம் ஆயிருன்னு சொல்லி விஷம் வைத்து கொடுத்தாங்க.
அதிலிருந்து ஆண்டவர் அவரை காப்பாற்றி ஒரு மிஷினரி வீட்டில் வளர்ந்து ஊழியக்காரனாய் மாறி ஆண்டவர் அவரை சந்தித்து சாது சுந்தர் சிங், இளம் வயதில் இயேசு ஏற்றுக்கொண்டவர் சாது சுந்தர் சிங் எங்கள் பெயரில் அவர் காலில் பாதரட்சி கூட அணியாமல் இந்தியா முழுதும் இயேசு அறிவித்தார். முக்கியமாக திபெத்து தேசத்தில் போய் அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் இயேசுவை சொன்னார். உலகத்தின் பல நாடுகளுக்கு சொன்னார். அந்த மாதிரி ஒரு பரிசுத்தவானாய் வாழ்ந்து அவர் ஓட்டத்தை முடித்தார். இயேசு தனக்கு தரிசனமானது எல்லாருக்கும் சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, நம்பாத ஒருவருக்கு இயேசு தன்னை வெளிப்படுத்தினார். நீங்கள் அவரை நம்பலையா, உங்களுக்கும் வெளிப்படுத்துவார். நீங்கள் முழு இருதய கடவுள்னு இருந்தால் அவர் யார்? நான் நிறைய கடவுளை நம்புகிறேன், ஒரே கடவுள் தானே இருக்க முடியும். ஒரே உலகம் ஒரு கடவுள் தானே. அப்போ அந்த ஒரு கடவுள் யார்? அவர் தான் வானத்தை பூமி உண்டாக்கின கடவுள். அவரை நான் பார்க்கணும், அவரை நான் எனக்கு தெரியணும்னு உண்மையாக தேடி பாருங்க. கட்டாயம் நீங்கள் பார்ப்பீங்க, அவர் உங்களுக்கு தரிசனமாவார். இயேசு தரிசனமாகி தன்னை வெளிப்படுத்தினார். ஒரு சமயம் நான் நாகர்கோயில் பட்டணத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். போயிருந்த போது அங்கே ஒரு வீட்டுக்கு ஜெபிக்க என்னை அழைத்து போனாங்க. அங்கே ஒரு தாயார் இருந்தாங்க. அந்த தாயாரோட ரொம்ப அமைதியாக சாந்தமாக, அவருடைய முகமே ஒரு பிரகாசமாக இருந்தது. அவங்களோடு உட்காந்து பேசினேன். முதல் முறையாக பார்க்குறேன், பேசினேன். அப்போ அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. அவங்களுக்கு திருமணமாகி மூணு சின்ன சின்ன பிள்ளைகள். கணவர் ரொம்ப அன்பானவர், அவர் தான் சம்பாதிக்கிற எல்லாமே கவனித்து கொண்டவர். இவங்களுக்கு வீடு பிள்ளைகளை கவனிக்க அது மட்டும்தான் தெரியும். நான் திடீரென்று ஒரு நாள் கணவர் மரிச்சிட்டார். ஒரு ஒரு வியாதி தாக்கினார், ஹார்ட் அட்டாக்குன்னு நினைக்கிறேன். திடீர்னு மரணம். அந்த கணவருடைய மரணம் இவங்களை நிலை கொலைய பண்ணி விட்டது. அதனால் அழுதாங்க அழுதாங்க அழுதாங்க, கண்ணீர் கண்ணீர். இப்போ அவங்க வந்து சொந்தக்காரங்க, கொஞ்சம் வயசு, மூணு சின்ன சின்ன பிள்ளைங்க, கணவர் இறந்துட்டார். உறவினர்கள் கொஞ்ச நாள் இருந்தாங்க, சில வாரங்கள் சில மாதங்கள் வரைக்கும் கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. எவ்வளோ நாள் இருப்பாங்க? அவங்கவுங்களுக்குன்னு குடும்ப வீடு எல்லாம் ஒவ்வொருத்தராக போயிட்டாங்க. கடைசியில் இந்த பிள்ளைகளும் வேலைக்காரி, அந்த பிள்ளைகளை கவனிக்கிற வேலைக்காரி தான் இருந்தாங்க. இவங்களுக்கு ஆறுதலே வரல. எத்தனை பேர் ஜெபிக்க வந்தாங்க, ஊழியர்கள்லாம் ஜெபிக்க வந்தாங்க, குடும்பத்தார் ஆறுதல் படுத்தின ஆறுதலே வரல. படுத்தே இருப்பாங்க ரூமுக்குள்ள. அந்த வேலைக்காரி தான் பிள்ளைகளுக்கு உணவு சமைச்சு கொடுத்து கவனித்து கொண்டிருந்தாள். கணவர்களை எப்படி வாழ போகிறேன், எப்படி வாழ போகிறேன், இந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்க போகிறேன், செத்துடலான்னு தோணுது, மறிச்சிடணும், என்னால் வாழ முடியாதுன்னு. ஆனால் இந்த பிள்ளைகளை வளர்க்கணுமே, இந்த பிள்ளைகளை எப்படி நான் அனாதை விட்டுட்டு போகிறது, அதுக்காக அதனால் படுத்தே இருந்தாங்க, அழுது கொண்டே இருப்பாங்க, எப்பவும் அழுது கொண்டே இருப்பாங்க, கண்ணீர். ஒரு நாள் அந்த அறைக்குள்ளே அவங்க படுத்து அழுது கொண்டு இருக்கும்போது இயேசு அந்த ரூமுக்குள்ளே வந்தார். பிரத்யட்சமாய், சும்மா தரிசனம் இல்லை, கனவு இல்லை, பிரத்யட்சமாக வந்து நின்ற மகளே, ஏன் அழுகிற, எழும்பு.
உன் பிள்ளைகளுக்கு நான் தகப்பனாக இருப்பேன், நான் கவனித்து கொள்ளுவேன், நீ பயப்படாத, நீ என்கிட்ட கேட்கறதெல்லாம் உனக்கு நான் செய்வேன், நான் உனக்கு அந்த பிள்ளைகளுக்கு தகப்பனாயிருந்து உன்னை நடத்துவேன், நீ பயப்படாத, எழும்பு அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் மறைஞ்சிட்டார். ஒரே ஒரு வார்த்தை, அவ்வளோதான். ஜஸ்ட் ஒன் மினிட் வந்தார், பேசினார், இயேசு போயிட்டார், தரிசனமானார். உடனே அப்படி உள்ளத்தை அந்த பாரமெல்லாம் போன, துக்கமெல்லாம் போன, கண்ணீரெல்லாம் மாறினது. எழும்பி உட்கார்ந்தாங்க. இயேசு எனக்கு இருக்கிறார், அவரே பேசிட்டார், அவர் பார்த்துக்குவார்னு எழும்பி தன்னுடைய குடும்ப காரியத்தை கவனிக்க ஆரம்பித்தாங்க. சின்ன சின்ன பிள்ளைகள் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்டு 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 செஞ்சாங்களாம். இப்போ வயசான நிலைமையில சொன்னாங்க, ஐயா என் மூன்று பிள்ளைகளை நல்ல படிப்பு இயேசு படிக்க வைத்தார். ஒரு பிள்ளை குடும்பமாய் அமெரிக்காவில் இருக்கிறாங்க, ஒரு பிள்ளை குடும்பமாய் இங்கிலாந்தில் இருக்கிறாங்க, ஒரு மகள், ஒரு மகன் வந்து கல்ஃப் கண்ட்ரீஸில் குடும்பமாக இருக்கிறான். எல்லாரும் நல்ல வேலையில் நல்ல வசதி, ஆண்டவர் ஒரு குறையில்லாமல் வச்சிருக்கிறார். நான் இன்றைக்கு அதை நினச்சி பார்த்து, என் கணவர் உயிரோடு இருந்திருந்தால் கூட என் பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்திருக்க முடியுமா? இல்லை. இயேசு இயேசு உயிர்த்தெழுந்த இயேசு தரிசனமாகி அவருடைய கண்ணீரை துடைத்தார். அன்றைக்கு மகதலேனா மரியாளின் கண்ணீரை மாற்றின இயேசு கண்ணீரை துடைத்தார். இவ்வளவு அற்புதமான ஆண்டவர் பார்த்தீங்களா? இன்றைக்கும் அவர் தரிசனமாகி ஜனங்களை ஆறுதல் படுத்துகிறார், அற்புதம் செய்கிறார். உங்களுக்கு தரிசனமாவார். நீங்க கேளுங்க, கூப்பிடுங்க, இயேசுவை முழு இருதயத்தோடு கூப்பிடுங்க. உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடினால் உங்களுக்கு நான் காணப்படுவேன் வாக்கு கொடுத்திருக்கிறார். I will reveal myself to you. நான் என்ன உங்களுக்கு வெளிப்படுத்துவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கேன். முழு இருதயத்தோட, சும்மா அரைகுறை மனசோட அதெல்லாம் போய் இதெல்லாம் இருக்காது அப்படி நீ நம்பலைன்னா உனக்கு கிடையாது. முழு இருதயத்தோட விசுவாசித்து கூப்பிட்டா ஆண்டவர் தரிசனமாவார். பாருங்க, ஒரு சமயம் பந்தல்ல திறப்பின் வாசல் ஜெபம் நடந்த போது ஒரு தாயும் கல்லூரியில் படிக்கிற மகளும், இந்த தாயை அழைத்து கொண்டு அந்த மகள் தான் மேடைக்கு வந்து நின்றாள். அவங்க கிறிஸ்தவங்க கிடையாது. அவங்க வந்து மைக்கில் அந்த தாய்க்கு பதிலாக அந்த மகள் தான் சாட்சி சொன்னாள். என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த தாயாருக்கு வயிற்றிலே ஒரு வலி பல மா மாதமாக இருந்தது. ஏதோ வலி ப பல மருந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டாங்க, சுகமாகலை. ரொம்ப கஷ்டப்பட்ட பிறகு ஆஸ்பத்திரிக்கு போனால் கேன்சர், அது எல்லா இடமும் பரவிட்டு, நீங்கள் ஆரம்பத்திலே வந்திருக்கணும், நீங்கள் என்னென்னவோ செஞ்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி இவ்வளோ பிந்தி வந்திருக்கேன், ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டாங்க. வலி ஒரு பக்கம், இனி மரணம்தான், இனி பிழைக்க வழி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மருத்துவம் இது கிடையாது, முடிஞ்சிட்டு எல்லாமே. அவங்களுக்கு என்ன கவலைன்னா, என் பிள்ளை மகள், வாலிப மகள், ஐயோ நான் இறந்துட்டேன், என் பிள்ளை அனாதை ஆயிருமே. தகப்பனார் இருக்கிறார், கணவர் இருக்கிறார், உண்மைதான். வாலிப பிள்ளைக்கு தாய் தானே முக்கியம். என் பிள்ளை என்ன செய்யும்? அந்த வேதனை, சரீரத்தின் வேதனை ஒரு பக்கம், மகளை நினைத்த துக்கம் ஒரு பக்கம். அழுதுகிட்டே இருப்பாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க வீட்டில். பக்கத்து வீட்டில் இருந்த இன்னொரு இந்து சகோதரி தான், எதுக்கு நீ அழுதுகிட்டே இருக்கிற, சுகமாக்க முடியாத வியாதின்னு சொல்லிட்டாங்க தான். ஆனால் இந்த நாலு மாவடியில் ஏதோ மாதந்தோறும் ஜெபம் நடக்குது, அங்கே நிறைய பேர் சுகம் பெறுறாங்கன்னு சொல்கிறாங்க, நான் கேள்விப்படுறேன். நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க, அங்கே போயிட்டு வா, இயேசு உன்னை குணமாக்க கூடும்ல அப்படின்னு சொல்லி. அதுவும் கிறிஸ்தவங்க இல்லை, பக்கத்து வீட்டில் ஒரு இந்து சகோதரி. அது உடனே விசாரித்து அந்த வாலிப மகள், காலேஜில் படிக்கிற மகள், தாயை அழைச்சிட்டு வந்திருக்கிறான் திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு. அங்கே வந்து முப்பதாயிரம் மக்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க பந்தலுக்குள்ள. அந்த ஜெபம் நடந்த சமயம் அவங்களும் கூட்டத்தோடு வந்து உட்கார்ந்து கொண்டாங்க. இங்கே என்ன நடக்குன்னு தெரியாது. முதல் முதல் கிறிஸ்துவ கூட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க, சாட்சியெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இயேசு அற்புதம் செய்கிறாரா, இப்படியெல்லாம் சுகம் கொடுக்கிறாரா, அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம். செய்தி நேரத்தில் ஆண்டவருடைய செய்தி இயேசுவை பற்றி கேட்டோன்னு ஒரு நம்பிக்கை வந்தது, விசுவாசம். ஜெப நேரத்தில் நான் சொன்னேன், நீங்கள் ஜெபிங்க, இயேசுவை கூப்பிடுங்க, இயேசுவே குணமாக்கும், இயேசுவே அற்புதம் செய்து கேளுங்கன்னும் போது எல்லாம் ஜெபிக்கிறாங்க. இந்த தாயார் அந்த கூட்டத்துக்கு மத்தியில் நின்று கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. இயேசுவே, இயேசுவே, என் மகள் அனாதை ஆயிடக்கூடாது, என் மகளுக்காகவாவது என்னை குணமாக்குங்க, கண்ணில் கண்ணீரோடு என்னை சுகமாக்குங்க ஆண்டவரே, இயேசுவேன்னு இந்த பேரை சொல்லி அழுகிறாங்க. அந்த மகள் தாயினுடைய கண்ணீரை பார்த்துட்டு தாய்க்காக அவள் அழுகிறாள். இயேசுவே, எங்கள் அம்மாவை குணமாக்குங்க, இவ்வளோ பேருக்கு அற்புதம் செய்திருக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு அழுகிறாங்க. அந்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு காரியம் நடந்தது. அதான் மேடையில் அவங்க சொன்ன ஆச்சரியமான காரியம். அந்த தாயார் அழுது கொண்டு இருக்கும்போது பிரத்யட்சமாக இயேசு தரிசனமானார். அந்த அவ்வளோ பெரிய கூட்டத்தில் முப்பதாயிரம் பேருக்கு மத்தியில் அவங்களுக்கு மட்டும் இயேசு தரிசனமாகி, அவனுடைய கண்ணீர், அவனுடைய விசுவாசமுள்ள ஜெபம், இயேசு அவனுக்கு தரிசனமான பிரத்யட்சமாய் காணப்பட்டார். மகளே, நீ அழாத, நான் உன்னை குணமாக்குறேன்னு சொல்லி இயேசு வந்து தன் கையினால தொட்டாராம். தொட்டுட்டு இயேசு மறைஞ்சிட்டார். அவளது அடுத்த வினாடி வியாதி மறைந்து விட்டது, கேன்சர் மறைந்து விட்டது. மூணு நாலு மாதம் கழிச்சு தான் அந்த தாயும் மகளும் மேடையில் வந்து எல்லாருக்கும் மத்தியில் அதை சொன்னாங்க. அப்போதான் எனக்கே தெரியும் இயேசு தரிசனமாகி சுகம் கொடுத்தார். இன்றைக்கு உங்கள் வீட்டில் உண்மையாக நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்கள் மத்தியில் தரிசனமாகி உங்களுக்கு அற்புதம் செய்வார். முழு இருதயத்தோட இயேசு எனக்கும் ஒரு அற்புதம் வேணும்னு கேட்டீங்கன்னா தரிசனமாகிய ஒரு அற்புதம் செய்கிற ஒரு ஆண்டவர். இன்னொரு ஆச்சரியமான காரியம் என்ன தெரியுமா? வள்ளியூர்னு இருக்கு. திருநெல்வேலியிலேருந்து நாகர்கோவில் போகிற வழியில வள்ளியூர். பல வருஷத்துக்கு முன்னால் அங்கே ஒரு கூட்டம், இயேசு விடுவிக்கிறார் கூட்டம் நடைபெற்றது, விடுதலை பெறுவிழார். அங்கே இருக்கிற வியாபாரிகள்லாம் கூட்டம் ஒழுங்கு செய்திருந்தாங்க. அது நடந்து பல வருஷம் ஆயிற்று. ஆனால் இப்பவும் மறக்க முடியாத ஒரு காரியம் என்னன்னா, நிறைய கூட்டம் மக்கள் மைதானத்தில். முதல் நாள் கூட்டம் முடிந்தது. நிறைய பேர் வந்து சாட்சி சொன்னாங்க, இயேசு என்னை தொட்டார், குணமாக்கினார், பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்தால சாட்சி சொன்னாங்க. ரெண்டாம் நாள் சாட்சி சொன்னாங்க.
மொத்தம் நாலு நாள் கூட்டம். அப்போ அப்பாதுரை பிரதர் இருந்தாங்க, அவங்க ஒரு நாள் பேசுவாங்க. அப்போ மூணாம் நாள் கூட்டம். இந்த கூட்டம் நடக்கிறத லோக்கல் கேபிள் டிவியில் ஒளிபரப்புகிறாங்க. லோக்கலில் கேபிள் டிவி இருக்குல்ல, அந்த கனெக்ட் பண்ணி கேபிள் டிவி டிவியை வீட்டில் இருக்குந்தே பார்க்குற மாதிரி. அப்போ ஒரு கிறிஸ்தவர் அல்லாத ஒரு இந்து தாயார் வீட்டில் உட்காந்து டிவியில் அதை பார்க்குறாங்க. முதல் நாள் பார்க்குறாங்க, ஏசு அற்புதம் செய்து சாட்சியெல்லாம் சொல்கிறாள், கேட்குறா. இவங்களுக்கு கேன்சர். கேன்சர்னால் உடம்பு முழுதும் பல கட்டிகள், சரீரத்தில் இங்கே இங்கே எல்லாம் கட்டிகள், கேன்சர் கட்டி. டாக்டர் சொல்லிட்டாங்க, ஒன்று ரெண்டுன்னு ஆப்ரேஷன் பண்ணலாம், நிறைய இருக்குது, டிஸ்டர்ப் பண்ணால் இன்னும் பிரச்சனை, அப்படியே விட்டுருங்க, இருக்கிற வரைக்கும் இருக்கட்டுன்னு. நடக்க முடியாது, சேரில் தான் உட்காந்துருக்கணும், அவங்களால எளிமையாக நடக்க முடியாது. அப்போ அந்த உட்காந்து டிவிக்கு முன்னால் அந்த வீட்டார் போட்டு கொடுத்துட்டாங்க, நீங்கள் ஆறுதல் அடைங்கன்னு சொல்லி. இவங்க பார்க்கும்போது முதல் நாள் ரெண்டு நாள் பார்த்தாங்களா, இயேசு அற்புதம் செய்கிறது சாட்சியெல்லாம் சொல்கிறது கேட்ட உடனே இவங்களுக்குள்ள ஒரு ஆசை, ஐயோ நானும் இந்த கூட்டத்துக்கு போயிருந்தா எனக்கும் சுகம் கிடைக்குமே, இப்படிலாம் இயேசு அற்புதம் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, மேடையில் வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ பேர் சுகம் பெற்றிருக்காங்களே, இந்த இயேசுக்கிட்ட போனால் எனக்கும் சுகம் கிடைக்குமே, என்னால் நடக்க முடியலையே, போக முடியலையே, இயேசுவே இவங்களுக்கெல்லாம் அற்புதம் செய்கிறீங்களே, எனக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க இயேசுவே, நான் இப்படி வீட்டில் உட்காந்துருக்கிறேன், நடக்க முடியாமல் இருக்கிற மரண சூழ்நிலையில் இருக்கிற எனக்கும் நீங்கள் வந்து அற்புதம் செய்யக்கூடாதா அப்படின்னு இயேசுவை கூப்பிட்டாங்க. அந்த பெயரை சொல்லி அழுது கூப்பிட்டாங்க. என்ன நடந்தது தெரியுமா? இயேசு அந்த வீட்டுக்குள்ளே பிரத்யட்சமாய் வந்தார். டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, சேரில் உட்காந்து இயேசு வந்து நிற்கிறார். மகளே கூப்பிட்டல்ல, கண்ணீரோட விசுவாசத்தோடு கூப்பிட்டல, நான் வந்திருக்கிறேன், இயேசு நான் தான். உனக்கு என்ன செய்யணும்? எனக்கு கேன்சர் வியாதி ஆண்டவரே, இங்கே கட்டியிருக்கு இங்கே கட்டியிருக்குது, என்னால் எளிமை நடக்க முடியாது, நான் சுகமாக்குறேன், நீ என்னை விசுவாசித்து கண்ணீரோடு கூப்பிட்டல, நான் விசுவாசிக்கிறேன். நீ இந்த பக்கம் என் ஆண்டவர் தலையில் கை வச்சு தொட்டார், அப்படியே கட்டி மறைந்து விட்டார். அவங்க சொல்கிறாங்க, இது வந்து அந்த அவங்களே மேடையில் வந்து சொன்னது கடைசி நாள் கூட்டத்தில் இந்த தாயார் மே அவங்க சொன்னாங்களா, இயேசுவை இங்கேயும் ரெண்டு கட்டி இருக்குது, இரு மகளே நான் அந்த பக்கம் வர்றேன்னு சொல்லி இயேசு அப்படியே வந்து தொட்டு அவங்க அப்படியே அந்த மேடையில் சொன்னாங்க. ஒரு சிறு பிள்ளை மாதிரி சந்தோஷமாய் அந்த கட்டியை ஆண்டவர் மறைய பண்ணி கேன்சரை மறைய பண்ணி சுகமாக்கி அவ்வளோ சந்தோஷமாக வந்து சொன்னாங்க. பிரத்யட்சமாக இயேசு தரிசனமாகி சுகம் கொடுத்தார். யாரும் சொல்லி கேள்விப்படலை, அவங்க ஸ்டேஜில் வந்து சொன்னாங்க எல்லாருக்கும் மத்தியில். கடைசி நாள் ஆச்சரியமான ஒரு காரியம். இந்த அற்புதத்துக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்ணுறேன், அவரை நோக்கி ஜெபிக்கிற அவ்வளோதான். இயேசு தரிசனமாகி அற்புதம் செய்கிற ஆண்டவர். இன்றைக்கும் அவர் அன்றைக்கு தரிசனமாகி தன்னை அநேகருக்கு வெளிப்படுத்தினார், அற்புதங்களை செய்தார். அதே இயேசு.
இன்றைக்கு உங்க பக்கத்துல வந்து நிற்கிறார். நீங்க மாம்ச கண்களால் பார்க்க முடியாவிட்டால் இயேசு இப்போ உங்க வீட்டில் நிற்கிறார். இருக்கிற இடத்துல உண்மையா நீங்க அழுது கூப்பிட்டு தாகத்தோடு தேடுனா அவருக்கு சித்தமானால் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். உங்களுடைய கண்களால் அவரை பார்க்க முடியும். உங்களுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்தால் நீங்கள் அவரை பார்க்க முடியும். ஆனா எனக்கு பார்க்கலாம் தேவையில்லை, நான் விசுவாசிக்கிறேன், இயேசு எங்க இருக்கு, என்னை தொட்டா போதும், குணமாக்கினால் போதும்னா கட்டாயம் தொடுவார். அவருடைய கையில தழும்புகள், இன்றைக்கு அவருடைய கையில தழும்பு இப்பவும் இருக்கிறது. அந்த தழும்புகளால் நாம் குணமாகிறோம் அப்படின்னு தான் வேதம் சொல்லுகிறாரு. இப்போ நம்ம ஜெபிக்க போறோம். முழங்கால் படிக்கிறீங்களா? ஒரு அப்படியே இயேசுகிட்ட, உயிர்த்தெழுந்த இயேசுக்கு முன்னால முழங்கால் படியிட்டு, இயேசுவே நீங்க தரிசனமாகி இவ்வளோ பேருக்கு அற்புதம் செய்திருக்கிறீங்க, இன்றைக்கும் தரிசனமாகி அற்புதம் செய்கிறீங்க, நீங்க உயிரோடு இருக்கிறத நான் விசுவாசிக்கிறேன், நீங்க உயிரோடு இருக்கிறீங்க அப்படின்னா எங்க வீட்டில் இப்போ எங்க பக்கத்துல இருக்கிறீங்க, நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும், என்ன தொடணும். வியாதி உள்ளவங்க வியாதி உள்ள இடத்துல கை வைத்து ஜெபிக்கணும். குழந்தைக்கு சுகமில்லைன்னா குழந்தை மேல கை வைத்து ஜெபிக்கணும். உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை சொல்லுங்க. இயேசுவே கடன் பிரச்சனை மாறணும், தடைகள் நீங்கணும், வேலைக்கு ஒரு வழி திறக்கப்படணும், கற்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகணும், இயேசுவே இந்த வியாதி மறையணும். என்ன தேவையோ நீங்க ஜெபிங்க, ஜெபிங்க. இயேசு உங்க பக்கத்துல தான் நிற்கிறார். உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கிறார். நீங்க இருக்கிற இடத்துல உங்க பக்கத்துல வந்து நிற்கிறார். என்றால் அவர் உயிரோடு இருக்கிற ஆண்டவர். அவர் கற்பனை தெய்வம் அல்ல. அவர் வந்து கற்பனையா சொல்லப்பட்டவர் அல்ல. அது எங்கேயோ என்றைக்கோ எப்பவோ நடந்ததுன்னு எழுதப்பட்ட ஒரு கடவுள் அல்ல. இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறவர், இன்றைக்கும் தரிசனமாகி அற்புதம் செய்து மகிழ பண்ணுகிறவர். தரிசனம் கொடுத்து எனக்கு அது கொடு இது கொடு என்று கேட்பது அல்ல. தரிசனம் கொடுத்து நமக்கு அற்புதம் செய்கிறவர். தரிசனத்துல வந்து அங்க வா இங்க வா இதை கொடு அது கொடு என்று கேட்கிறவர் அல்ல. தரிசனத்துல வந்து அற்புதம் செய்கிற ஆண்டவர் இயேசு. அவர் தான் இப்போ உங்க பக்கத்துல நிற்கிறார். மகளே பயப்படாத, மகளே கலங்காத, மகனை கங்கலாய்க்காத, நான் உனக்கு அற்புதம் செய்கிறேன் என்று சொல்லுவதற்கு பக்கத்துல நிற்கிறார். வியாதி உள்ள இடத்துல கை வைத்து ஜெபிங்க, ஜெபிங்க. இயேசுவே என்னை குணமாக்குங்க, எனக்கு ஒரு விடுதலை தாங்க. நீங்க தரிசனமாக இவ்வளோ பேருக்கு உங்களை வெளிப்படுத்தி இருக்கிறீங்க, எனக்கு உங்களை வெளிப்படுத்துங்க, எனக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க, என் நோய்களையும் மாற்றுங்க, இந்த மரண கட்டுகளை மாற்றுங்க, மரண கட்டுகளை மாற்றுங்க. இயேசுவே இயேசுவே இந்த பேரு சொல்லி மாறுகிறது.
சொல்லி கூப்பிடுறாரு.
இயேசுவுக்கு ஸ்தோத்திரம், நீ மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவருடைய கரம் கொடுத்த விடுதலைக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. அப்படி எல்லாம் வலது கரம் உயர்த்துங்க. இயேசுவே நீர் உயிரோடு இருக்கிற ஆண்டவர், மரித்த உயிரோடு இருக்கிற ஆண்டவர், எங்களோடு இரும், என்னோடு இரும், எங்க வீட்டில் இரும், எங்களுக்குள்ள தங்கிரும், எங்களை விட்டு நீங்க போகக்கூடாது, விலகக்கூடாது, எப்பவுமே எங்க கூட இருக்கணும். இயேசுவே ஸ்தோத்திரம் அப்படி சொல்லுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம். தகப்பனே, நீங்க அநேகரை தொட்டு விடுதலை கொடுத்த மகளை பண்ணிட்டீங்க. நன்றி, நன்றி, நன்றி. உங்களை அநேகருக்கு இன்னைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீங்க. நன்றி. அவங்க எல்லாம் உடைய சாட்சிகளாய் நின்று உம்மை மகிமைப்படுத்தட்டும், ஆசீர்வதியும். எல்லா மகிமை இயேசு ராஜாவிற்கு மாத்திரம். மரித்த உயிரோடு இருக்கிற இயேசுவுக்கே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தகப்பனே, நான் அப்பிரயோஜனமான ஊழியக்காரன், கடமை மாத்திரம்தான் நான் செய்திருக்கிறேன். எல்லா மகிமையும் இயேசு ராஜாவிற்கு நான் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.